Ranipet மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் வெங்குப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவிலில் ஆடித்திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலவர், உற்சவர் முத்தாலம்மன் சுவாமிக்கு பல்வேறு வகையான நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு பூஜை அபிஷேகம் செய்து வெள்ளிக்கவசம், மலர் மாலை, பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீப ஆராதனை நடைபெற்றது. மாலை சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட பல்லக்கில் எழுந்தருளி மங்கள வாத்தியங்கள் முழங்க வீதி உலா வந்து அம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். வீடுதோறும் சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து சுவாமியை வழிபட்டனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. வானவேடிக்கை நிகழ்ச்சியும் தொடர்ந்து நடைபெற்றது.